அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 ஔவையாரின் தனிப்பாடல்களோட 7வது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 61லிருந்து 70 வரையிலான பாடல்களை இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கலாம். 61வது பாடல் சோமன் என்னும் பிரபுவின் மேற்பாடியது. சோமன் அப்படிங்கிற வள்ளலை வாழ்த்தி பாடிய பாடல் தான் 61வது பாடல். நிழல் அருமை வெயிலிலே நின்றறிமின் ஈசன் கழல் அருமை வெவ்வினையிற் காண்மீன் பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டேர் சோமன் கொடை அருமை புல்லரிடத்தே அறிமின் போய். என்ன சொல்கிறாங்க? நிழலின் அருமை வெயிலிலே நின்று அறிமீன். நிழலோட அருமையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வெயிலில் நிற்கிறப்போ நிழலோட அருமை எவ்வளோ முக்கியம்னு நமக்கு தெரியும். ஈசன் கழல் அருமை வெல்வினையில் காண்மீன். இறைவனோட திருவடியை வழிபடுவதனால் உண்டாகும் அருமையான பயனை கொடிய கர்மத்தின் வசமாக விளையக்கூடிய துன்பத்தின் போது நாம் தெரிந்து கொள்ளலாம். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் கற்றவர்கள் பயிலுகின்ற நற்றமிழின் நயத்தை எங்கே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 4 அடிகளால் ஆன நாலடியாரிலும் 2 அடிகளால் ஆன திருக்குறளிலும் கண்டு கொள்க அப்படிங்கிறாங்க. அதே போல் சோமன் என்னும் வள்ளலின் கொடை, சோமன் கொடை அருமை புல்லரிடத்தே போய் அருமேன். சோமன் என்னும் வள்ளலின் அருமையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்மக்களாகிய செல்வந்தரிடத்தில் போய் தெரிந்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் செல்வந்தர்களை கீழ்மக்கள் அப்படிங்கிறாங்கன்னா, செல்வத்து பயனை ஈதல் அப்படிங்கிறது தான் தமிழ் மரபு. செல்வம் உடையவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் கிடையாது. செல்வம் வச்சிருக்கவங்க யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அவங்க தான் உயர்ந்தவர்கள். இப்போ யாருக்கும் கொடுக்காத செல்வம் வந்து பயனற்ற செல்வம். அப்படிப்பட்ட பயனற்ற செல்வத்தை உடையவர்களை கீழ்மக்கள் அப்படின்னு தான் ஔவையார் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட கீழ்மக்களிடம் போய் தெரிந்து கொள்ளுங்கள் இந்த சோமனின் அருமையை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 62வது பாடல். காசினீர் பிள்ளை கவிக்கு அம்புலி புலியாம் பேசும் உலாவீர் பெதும்பை புலி ஆசு வளவர்க்கு வண்ணம் புலியாமார் தெல்லா புலவர்க்கும் வெண்பா புலி. ரொம்ப அழகான பாடல். காசினியில், காசினின்னா அந்த பூமியில் ஏராளமான இலக்கியங்கள் இருக்குது இல்லையா? அதில் சிறப்பான இலக்கியங்கள்னால் சிற்றிலக்கியங்கள் சொல்கிறப்போ பிள்ளை தமிழ் பற்றி நமக்கு தெரியும். பிள்ளை கலிக்கு அம்புலி புலியாம். பிள்ளை தமிழ் பாடுறதுலேயே கடினமான செயல் என்னன்னா அம்புலி பருவம் பாடுறது ரொம்ப சிரமமாக. அம்புலி பருவம் பாடுறது கடினம் புலவர்களுக்கு. அதனால் புலவர்களுக்கு எல்லாம் அம்புலி புலி மாதிரி அச்சுறுத்தக்கூடிய பருவம் அப்படிங்கிறாங்க. சரி, பிள்ளை தமிழில் அம்புலி புலி அப்படின்னா உலாவில் பேசும் உலாவில் பெதும்பை புலி சிறப்பாக பேசுகின்ற உலாவென்னும் சிற்றிலக்கியத்தில் பெதும்பை பருவம் பாடுதல் தான் அரிதான். பிள்ளை தமிழுக்கு ஒரு அம்புலி அப்படின்னா உலாவுக்கு ஒரு பெதும்பை. பேதை பெதும்பை மங்கை மடந்தை அருவி தெரிவி பேரிளம்பெண் 7 வகை பருவங்களில் இந்த பெதும்பை பருவம் பாடுறது புலவர்களுக்கு சிரமமான காரியமா? சரி, அடுத்து ஆசு வளவர்க்கு வண்ணம் புலியாம். நினைத்ததை உடலே பாடவல்ல ஆசு கவிகளுக்கு வண்ணம் பாடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். அதான் அவங்கள வந்து ரொம்ப அச்சுறுத்துமா. சரி, ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு பருவம் கடினம் அப்படின்னா பொதுவாக புலவர்களுக்கு எது சிரமம் அப்படின்னு பார்க்குறப்போ மற்ற எல்லா புலவர்க்கும் வெண்பா புலி.
இந்த சிற்றிலக்கியங்கள் தவிர மற்ற இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களும் சரி, ஒட்டுமொத்த இலக்கியங்களையும் சேர்த்து பாடுறதுலேயே கடினமானது என்ன அப்படின்னா பிற பாவலருக்கு எல்லாம் வெண்பா பாடுதல் முயற்சி மிக்க செயல். மற்ற பாக்கெல்லாம் அசால்ட்டாக பாடிடலாம், வெண்பா பாடுறதுக்கு ரொம்ப கடினமான ஞானம் வேணும், அறிவு வேணும் அப்படிங்கிறாங்க. காரணம் ரொம்ப கடினமான இலக்கண கட்டமைப்பை கொண்டது வெண்பா. வந்து எந்த இடத்துலையும் இலக்கணத்தில் வந்து அது சமரசமே செஞ்சுக்காது. இதுதான் இலக்கணம், வெண்பாவுக்கான பொது இலக்கணம், அது இருக்கணும். மற்ற பாக்கெல்லாம் கொஞ்சம் சமரசம் செய்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வெண்பா புலவருக்கு புலி அப்படின்னு சொல்லி அவ்வையே சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெண்பா பாடுறது கடினம் தானே. அடுத்தது 63வது பாடல். தர்மமார்த்த காம மோட்சங்களை ஒரு கவியர் சொன்னது. ஈதலம் தீவினை விட்டீற்றல் பொருள் எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்தொருமி தாதரவு பட்டதே இன்பம் பரனை நினைத்து மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு. எது அறம்ங்கிறாங்க? ஈதல் அறம், இல்லை என்னாது கொடுத்தலே சிறந்த அறச்செயல்களாகும். தீவினை விட்டு ஈட்டல் பொருள், தீய முயற்சியை விடுத்து நல்ல வழியில் சம்பாதிக்கப்படுவதுதான் நல்ல பொருள். எஞ்ஞான்றும் எப்போதும் காதல் இருவர் அன்பினால் பிணிக்கப்பட்ட கணவனும் மனைவியும் கருத்து ஒருமித்து ஒத்த மனமுடையவர்களாக வாழ்தல் அதுதான் சிறப்பானது. ஆதரவு பட்டதே, ஒருவருக்கொருவர் ஆதரவாக கலந்திருப்பதே இன்பம், அதான் இல்லறத்துக்கு இன்பம். பானை நினைந்து தெய்வத்தை தியானித்து இம்மூன்றும் விட்டதை இம்மூன்றையும் கடந்து நிற்பதே பேரின்ப வீடு. இந்த மூணையும் கடக்கணும், அறம் பொருள் இன்பம், இந்த மூணையும் கடந்துட்டா எங்கே போயிடலாம்? வீடு பேர் அடையலாம் இல்லைங்களா? அதான் இங்கே சொல்கிறாங்க. பானை நினைத்து, பானை பரணை, மன்னிக்கணும், அங்கே பரணைங்கிறது எழுத்து பிள்ளையா இருக்கு. பரணை நினைத்து தெய்வத்தை நினைத்து இம்மூன்றும் விட்டதே, இந்த மூன்றையும் கடந்து நிற்பதே பேரின்ப வீடு, பேரின்பத்தை அளிக்கும் மோட்சத்திற்குரிய வழி அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்கிறாங்க. 64வது பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். உலகத்தோட வாழ்க்கை, மனித வாழ்க்கையை எவ்வளோ எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியும் அப்படின்னா அது ஔவையால் தான் முடியும். பாருங்களேன். தாயோடு அறுசுவைப்போம், தந்தையோடு கல்விப்போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், ஆய வாழ்வு உற்றாருடன் முடற்பிறப்பாற்றோல் வழிபோம், பொற்றாளியோடு எவையும் போம். என்ன சொல்கிறாங்க? தாயோடு அறுசுவைப்போம், அன்போடு குழந்தைக்கு உணவூட்டும் அன்னை இறந்ததும் அறுசுவையோடு கூடிய உணவு வந்து கிடைத்தல் அரிதாகும். தந்தையோடு கல்விப்போம், தந்தை இறந்த பின் குழந்தைகளுக்கு கல்வி பயிற்சி அரிதாயிடும். சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், குழந்தை இல்லை இறந்த பின்பு ஒருவன் பெற்ற செல்வம் நிலை பெறாது ஒளிந்துவிடும். ஆய வாழ்வு உற்றாருடன் போம், சிறப்பாக வாழும் வாழ்க்கை சுற்றத்தாருடன் ஒளிந்த போது இல்லாமல் போய்விடும். உடன்பிறப்பால் தோள் வலிபோம், சகோதரர் இல்லாத போது பக்கத்துணையாக வரும் புய வலிமை ஒளிந்து போகும். தோள் கொடுப்பான் தோழன் இல்லையா, அந்த மாதிரி சகோதரர்கள் வந்து தோள் கொடுப்பாங்க துன்பத்தில், அந்த புய வலிமை ஒளிந்து போயிடுமா. பொற்றாளியோடு எவையும் போம், பொன்னால் ஆகிய மங்கள நாணினை அணிந்த மனையால் இறந்தபோது எவ்வகையான நலன்களும் இல்லாமல் போய்விடும். எல்லாமே போயிடும் மனைவி போயிட்டா. அதுதாங்க பிற்காலத்து கவிஞர்கள் சொன்னாங்க, சம்சாரம் போனால் சகலமும் போச்சுன்னு. ஔவையாரோட வரிகள் தான் அது. 65வது பாடல்.
போந்த உதாரனுக்கு பொன்னுற்றுரும்பு சூரனுக்கு சேர்ந்த மரணம் சிறு துரும்பு ஆய்ந்த அறிவோருக்கு நாரியருந் துரும்பாமில்ல துறவோர்க்கு வேந்தன் துரும்பு அப்படிங்கிறாங்க. போந்த உதாரணனுக்கு பொன் துரும்பு, ஈகை குணத்தோடு பிறந்தவனுக்கு பொன்னானது துரும்பு போல் அற்பம். துரும்புனா அற்பம், எதெல்லாம் அற்பம்? பிறவியிலேயே செல்வ செழிப்போடு இருந்து ஈகை குணத்தோடு இருக்கிறவனுக்கு இந்த பொண்ணெல்லாம் துரும்பு மாதிரி, தூசு மாதிரி, அது ரொம்ப அற்பமாயிடும். சூரனுக்கு சேர்ந்த மரணம் சிறு துரும்பு, உயிரை பொருட்படுத்தாத வீரனுக்கு வரக்கூடிய சாவு ரொம்ப துரும்பு மாதிரி தோன்றும். ஆய்ந்த அறிவோருக்கு, சிறந்த நூல்களை நுட்பமாக ஆராய்ந்த புலவர்களுக்கு நாரி அரும் துரும்பு, பெண் மயல் அற்பமான துரும்பு போன்றதாகும். காதெல்லாம் அவங்க கடந்துருவாங்க, அந்த புலவர்களாக பெண் மீது உள்ள மோகத்தை கடந்துருவாங்க. இல்லம் துறவோருக்கு வேந்தன் துரும்பு, மனையை துறந்தவர்களுக்கு மன்னன் கூட துரும்பு போல தோன்றுவான். துறவியர்களுக்கு, இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு போனவனுக்கு எதை பார்த்து பயப்பட போகிறான்? அரசன்லாம் அவனுக்கு துரும்பு மாதிரி, எல்லாத்தையும் அவன் கடந்துட்டான் இல்லையா அப்படின்னு சொல்லி ஔவையார் இந்த பாடலில் குறிப்பிடுறாங்க. 66வது பாடல். மேற்பார்க்க அமைந்தருண் மூவா வெறுதும் விலங்கு கங்கை நீர்ப்பாய்ச்சலும் நன்னிலமுண்டாகியும் நின்னிடத்தேர் பார்ப்பாக்கியவதி நீங்காதிருந்தும் பழிக்குழன்றீர் ஏற்பார்க்கு இடாமலன்றோ பெருங்கோயில் இறையவனே. என்ன சொல்றாங்க? பெருங்கோயில் இறைவனே, பெரிய கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய கடவுளே, மேற்பார்க்காமைந்தரும் செல்வத்தை கவனித்து பார்க்க குமாரர்களும் மூவா எருதும் வாகனமாக இளங்காலையும் விளங்கும் கங்கை நீர் பாய்ச்சலும் நீர்வளமுள்ள கங்கை நீர் பாய்தலும் நல் நிலமும் நல்ல பூமியும் உண்டாகியும் ஏற்பட்டிருந்தும் நின்னிடத்தில் உமது இடப்பாகத்தில் பால் பாக்கியவதி நீங்காதிருந்தும் அன்பர்களுக்கு பாலமுதம் அளிக்கின்ற செல்வியாகிய உமாதேவி பிரியாதிருந்தும் ஏற்பார்க்கு இடாமல் அன்றோ பிச்சை கேட்போருக்கு பிச்சையிடாத காரணத்தினால் அல்லவா பழிக்கு உழன்றீர் பிச்சை கேட்டு திரிவீராயின். ஏன் நீங்கள் பிச்சாடன மூர்த்தி ஆனீங்க தெரியுமா? இல்லாதவங்களுக்கு கொடுக்கல, அதனால தான் ஆயிட்டீங்கன்னு சொல்லி சிவபெருமானை பார்த்து ஔவையார் பாடுறாங்க. சிவபெருமான் வந்து பிச்சாடன மூர்த்தியாக இருப்பாங்க இல்லையா, அதுக்கான காரணத்தை இந்த பாடலில் சொல்கிறாங்க. அடுத்தது 67வது பாடல் அகவலா கொடுத்துருக்காங்க. மூவர் கோவையும் மூவிலங்கோவையும் பாடிய வென்றன் பணுவல் வாயால் என்னையும் பாடுக என்ற நீர் எங்கனம் பாடுதும் இங்கு யாங்கு களிறுபடு செங்கலம் கண்ணீர் காணீர் வெளிறுபடு நல்யாழ் விருப்பமாய் கேளீர் இலவ வாய்ச்சியர் இளமுலை புள்ளீர் புலவர் வாய்ச்சொற் புலம்பலுக்கு இரங்கலீர் ஊடீர் உண்ணீர் கோடீர் கொள்ளீர் ஓவா காண துயர்மரம் போல தாவா கனியீர் என்றேறி நீரே.
என்ன சொல்கிறாங்க? மூவர் கோவையும் மூவிலங்கோவையும். மூவன் அப்படிங்கிறது மூன்று வகை கடவுள் இல்லைங்களா, மும்மூர்த்திகள், அயன் அரி அரண் என்னும் மூவருக்கும் தலைவராகிய கடவுளையும் இளமையுடைய தமிழ்நாட்டு மூவேந்தர்களும் பாடிய என்றன் பணுவல் வாயால் புகழ்ந்து கவி சொல்லிய என்னுடைய பாட்டு மனம் கமலும் வாயினால் என்னையும் பாடுக என்றனில் உம்மையும் நான் பாட வேண்டும் என்று கேட்டீர். எங்கனம் பாடுதும் யாம்? நான் இறைவனையும் மூவேந்தர்களையும் பாடிய வாயால் உங்களையும் நான் எப்படி பாட முடியும்? உம்மையும் நாம் பாட வேண்டும் என்று கேட்டீர். எங்கனம் பாடுதும் யாம்? உம்மை எப்படி நான் பாட முடியும்? களிறுபடு செங்கலம் கண்ணில் காணீர். யானைகள் சண்டையிட்டு சாகின்ற இரத்தத்தால் சிவந்த யுத்த களத்தை நீர் கண்ணினார் கூட பார்த்திருக்க மாட்டீர். நீ போர்க்களத்தில் சிறந்திருந்தாலும் உன்னை பாடலாம், நீ இந்த போர்க்களத்தை கண்ணால் கூட பார்த்ததில்ல. வெளிறுபடு நல்யாழ் விருப்பமாய் கேளீர். குற்றம் நீங்கிய நல்ல யாழினிசையை பிரியப்பட்டு கேட்க மாட்டீர். புலவர்களையும் நீ போற்ற மாட்ட, இசையும் உனக்கு வராது. இலவ ஆய்ச்சியர் இலைமுலை புள்ளீர். முருகப்பூ போன்ற சிவந்த இதழையுடைய நல் மாதரை சேர்ந்திருக்க மாட்டீர். புலவர் வாய்ச்சொல் புலம்பலுக்கு இறங்கினீர். புலவர்கள் குறைகூறி இறங்கும் செயலை கண்டு இறங்க மாட்டீர். ஊடீர் பெண்களோடு ஊடல் கொண்டு அறிய மாட்டீர். உண்ணீர் நல்ல உணவுகளையும் உண்ண மாட்டீர். கோடீர் ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டீர். கொள்ளீர் நற்பொருள்களை ஏற்றுக்கொள்ள மாட்டீர். ஓவா கானகத்து உயர்மரம் போல மரங்கள் நீங்காத காட்டிலுள்ள நெடிய மரம் போலவும் தாவா கனியில் எட்டி எடுக்க முடியாத அதன் பழம் போலவும் தோன்றினீரே, பிறந்திருக்கின்றீரே. பழம் காய்ச்சி என்ன புண்ணியம்? அது உயரமா உச்சியில இருக்க இந்த மரத்தில் பழம், அதனால் யாருக்கு என்ன பயன்? உன்னால் யாருக்குமே பயனில்லை. இப்படி ஒரு பயனில்லாத வாழ்வை வாழ்ந்து கொண்டு உன்னை வந்து உன்னோட வாழ்க்கையை என்ன புகழ்ந்து பாட சொல்கிறேன், நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு சொல்லி அவை கேட்ட கேள்விதான் இந்த பாடல். அடுத்தது 68வது பாடல். கல்வி உடையீர் கருங்கானகத்திடையே நெல்லி இலையுதிர்ந்து நிற்பதெவன் வல்லாய்க்கேள் வெல்லா வழக்கை விலைக்கு வாங்கி வெல்விக்கும் வல்லாளன் சுற்றம் போன் மாண்டு. வல்லாய்க்கேள் நல் கல்வியுடையீர், திறமையான ஆராய்ச்சியும் கேள்வியுமுடைய கல்விமான்களே, கரும் கானகத்திடையே பெரிய காட்டிடத்தே வெல்லா வழக்கை விலைவாங்கி வெல்விக்கும், நிறைவேறக்கூடாத வழக்கை லஞ்சம் வாங்கி வெற்றி பெறுவிக்கும் வல்லாளன் சுற்றம் போல் மாண்டு. திறமையானது இனத்தாரை போன்று பட்டு போய் நெல்லி மரமானது இலையுதிர்ந்து நிற்பதன் எனவன் இலையுதிர்ந்து முட்டை மரமாக நிற்பதற்கு காரணம் என்ன? ஏன்னா அது வந்து தவறான வழியில் வந்தது, அதனால் அது அப்படி தான் வீணாக போகும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் குறிப்பிடுறாங்க ஔவையார். 69வது பாடல். பாண்டியன் கல்யாணத்தில் விருந்துண்டது. ரொம்ப அழகான பாடல், ரொம்ப அற்புதமான பாடல். வண்டமிழை தேர்ந்த வழுதி கல்யாணத்து உண்ட பெருக்கம் உரைக்க கேள். அண்டி நெருக்குண்டேன் தள்ளுண்டேன் நீள் பசியினாலே சுருக்குண்டேன் சோறுண்டிலேன். வழுதி அப்படின்னா பாண்டியனுக்கு வழங்கக்கூடிய பட்டம்.
ஒரு பாண்டிய அரசனோட திருமணத்துக்கு ஔவையார் போயிருக்காங்க. அரசனோட திருமணம்னா தெரியும்லே, எவ்வளவு ஆடம்பரம் இருக்கும், எவ்வளவு வகையான உணவுகள் இருக்கும், எவ்வளவு மக்கள் கூடுவாங்க. அவ்வளோ பேர் வந்து கூடி உண்டதுனால் நிறைய பேருக்கு உணவு கிடைக்கல. அதில் ஔவைக்கும் உணவு கிடைக்கல. பசியோட அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வயிறு வயிறோட திரும்பி வர்ற ஔவையை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. வழுதியோட கல்யாணத்துக்கு போனீங்களே, நல்ல சிறப்பான விருந்தோ அப்படிங்கிறதுக்கு அங்கே என்னெல்லாம் சாப்பிட்டேன்னு ஔவையார் சொல்கிறாங்க. உண்மையில் ஔவையார் சாப்பிடல, ஆனால் இங்கே உண்டேன் உண்டேங்கிறாங்க. என்னெல்லாம் உண்டாங்களாம்? பாடல் கேளுங்களேன். வண்டமுலை தேர்ந்த வழுதி கல்யாணத்து வழப்பமான தமிழ் இலக்கியங்களில் தேர்ச்சி பெற்ற பாண்டியன் திருமணத்தில் உண்ட பெருக்கு முறை கேட்கல் விருந்துண்ட சிறப்பை விரித்துரைப்பேன் கேட்பாயாக. வழிபோக்குன்ற சொல்கிறாங்க. நான் என்னெல்லாம் சாப்பிட்டேன் தெரியுமா, நான் விரிவாக சொல்கிறேன் கேளு. அண்டி நெருக்குண்டேன், சமீபத்தில் போய் கூட்டத்தில் கசங்கினேன். அவ்வளோ கூட்டம், நெருக்குண்டேன், உண்டேன்றாங்க. உண்டேன்னா உள்ளானேன், நெருக்குதலுக்கு உள்ளானேன். தள்ளுண்டேன், இந்த பக்கம் அந்த பக்கம் இடத்து தள்ளப்பட்டேன், இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளப்பட்டேன். நீள் பசியினாலே நெடுநேரம் பசிந்திருந்ததுனாலே சுருக்குண்டேன், வயிறு சுருங்க போயிட்டேன், வயிறெல்லாம் சுருங்கிருச்சு. ஆனால் சோறு உண்டினேன், சாதம் கிடைக்கப்பெறாது உணவின்றி வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த திருமணத்துக்கு போயிட்டு சாப்பிடாம வந்த செய்தியை வந்து ஔவையார் எவ்வளோ தனக்கே உரிய பாணியில் சொல்கிறாங்க பாருங்களேன். அடுத்த தமிழ்நாட்டோட சிறப்பை பற்றி சொல்கிறாங்க. 70வது பாடல். வேழம் உடைத்து மலைநாடு மேதக்க சோழ வளநாடு சோறுடைத்து பூழியர்கோன் தென்னாடு முத்துடைத்து தென்னீர் தெந்தை நன்னாடு சான்றோர் உடைத்து தொண்டை நன்னாடு சான்றோர் உடைத்து. மலைநாடு வேழமுடைத்து, மலையாள நாடானது யானைகளை பெற்றிருப்பது. மேதக்க மேம்பாடுடைய சோழ வளநாடு செழிப்பான சோழ நாடானது சோறுடைத்து சோற்று செல்வம் உடையது. பூழியர்கோன் தென்னாடு பாண்டியனது அழகிய தேசமானது முத்துடைத்து. தென்னீர் வயல் தொண்டை நன்னாடு தெளிவான நன்னீர் பாயும் வயல்களை உடைய சிறந்த தொண்டை மண்டலமானது சான்றோர் உடைத்து பண்பிற் சிறந்த சான்றோர்களை உடையது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட அந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் அதை ஆண்ட மன்னர்களோட சிறப்பையும் இந்த ஒரு பாடலில் ஔவையார் சொல்லி முடிக்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலி நாமளும் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து காணொலிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.